எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு ஆங்கிலத்தில் இந்த மருத்துவத்தை நாம் எப்படி எளிமையாக செய்வது நூறாண்டுகள் நோயில்லாமல் வாழ வேண்டும் அது இயற்கையின் இலக்கு நூறாண்டுகள் உடம்பை பற்றி புரிந்து கொள்ளுதல் அது இயற்கையின் இலக்கு நாம் புதியன ஆராய்ச்சி செய்ய வேண்டும் நமக்கான கண்டுபிடிப்பை நாமே தயாரிக்க வேண்டும் நமக்கான தொழிலை நாமே நாமே தேர்ந்தெடுக்க வேண்டும் இதை சொல்லி கொடுத்து நாம் ஆரோக்கியத்தை பெற வேண்டும் இதை சொல்லிக் கொடுத்து பொருளிட வேண்டும் ஆக நாம் இந்த உடம்பை சுத்திகரிக்கிறது பத்தி பேசும் பொழுது இதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன புரிந்து கொண்டால் நாம் என்ன செய்யலாம் இந்த நீருணமுறை என்பது இயற்கையானது காலை கடன்கள் என்று சொல்லப்படும் பிறந்ததிலிருந்து நாம் செய்து வந்த பழக்கங்களும் ஒரு நாளைக்கு மூன்று முறை உணவுண்ணும் செலவும் ஒன்றாக நீக்கப்பட்டு பணம் நேரம் மிச்சமாகிறது சிறுநீர் வெளியேறுவதும் மிகவும் குறையும் உடலில் உள்ள உப்பு இரத்தத்தில் தேவையான அளவு மற்றும் பாதுகாக்கப்பட்டு மற்ற பகுதிகள் குறைக்கப்படுவதால் கண்கள் ஒளிபெறுகின்றன என் ஸ்பேஸ் பவர் பிளஸ் ஒன் பிளஸ் த்ரீ ஏழு வருடங்களாக அதிகமாகவில்லை அநேகமாக பிளஸ் ஒன் தேவையில்லை என்னடி நான் அடைந்திருக்கும் அடைய முடியும் அடைந்திருக்கிறேன் உடல் விண்வெளி சக்தியில் வாழ்வதனால் எந்த நோயும் கண்டுவதில்லை உள்காரணங்களால் உள்காரணங்களால் மரணம் இல்லை தொடர்ந்து சுத்தம் பண்ணுவதனால் உங்களுக்கு உள்காரணங்களால் மரணம் இல்லை என்று ஒரு அற்புதமான செய்தி இங்கே இது அட்டாங்க சித்திகளுக்கும் அடிப்படை உலகில் மனிதனாக பிறந்த வயது வந்த ஆண் பெண் அனைவரும் மேற்கொள்ள வேண்டிய முதல் படிப்பு நீர் உணவுமுறை மேலே உள்ள செய்திகளுக்கு அடிப்படை ஆதாரங்கள் டாக்டர் அர்னால் எக்ரெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிஸ்டம் மூல நூல் திரு திருக்குறள் முனிவர் திருவள்ளுவர் அவர்கள் எழுதியபடி இரண்டாயிரம் வருடங்களில் முந்தியது சுருடிமலை சுப்பிரமணியர் சன்னதி அதிகம் கொல்லிமலை அருகில் உள்ள சேந்தமங்களும் யோகிகள் சேர்ந்த யோகிகள் மேற்படி முறையில் சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்த புகை ஆதாரங்கள் இன்னும் நாம் காணுபடியாக உள்ளன மன்னார்குடி ரோட்டரி நிறுவனத்தின் சார்பில் அவர்கள் செலவில் டாக்டர் சி அசோக்குமார் அவர்கள் மேற்பார்வையில் என் உடலே ஆராய்ச்சி செய்யப்பட்டது மருத்துவ சோதனை உட்படுத்தப்பட்டது பிளட் யூரியா ஃபோர்டீன் மில்லிகிராம் பர்சன்ட் யூரியன் ரேண்டம் பிளட் சுகர் சிக்ஸ்டீன் மில்லிகிராம்ஸ் कलर प्ले येलो सीरम क्रियाटीन जीरो पाइंट फोर मिलीग्राम मिली ग्राम पर्संट रियाटिकपेसिफिक ग्राविटी वन पॉइंट जीरो जीरो सिक्स ट्वेंटी वन बार बीपी वन फारटी बार हंड्रेड एम एम हेचर्टी वन फाइव थर्टी वन नयटी फैलबीन नील शुगर नील பிளட் யூரியா பிப்டீன் மில்லிகிராம் பிளட் யூரியா பிப்டீன் மில்லிகிராம் வணக்கம் அதாவது நீர் உணவு முறையில் ஏற்படும் நன்மைகள் நீர் உணவு முறையில் ஏற்படும் நன்மைகள் காலைக்கடன் என்பதே காளைக்கடல் என்று சொல்லப்படும் பிறந்ததிலிருந்து நாம் செய்து வந்த பழக்கங்களும் செய்து வந்த பழக்கங்களும் ஒரு நாளைக்கு மூன்று முறை உணவு உண்ணும் செலவுகளும் ஒன்றாக நீக்கப்பட்டு பணமும் நேரமும் மிச்சமாகின்றன சிறுநீர் வெளியேறுவதும் மிகவும் சிறுநீர் விடு மிகவும் குறையும் உடலில் உள்ள உப்பு ரத்தத்தில் உள்ள தேவையான அளவு உடலுள்ள உப்பு ரத்தத்தில் தேவையான அளவு மட்டும் பாதுகாக்கப்பட்டு மற்ற பகுதியில் நீக்கப்படுவதால் மற்ற பகுதியில் நீக்கப்படுவதால் உங்களுக்கு அப்படியே நீங்கள் நீர்பயிற்சி பண்ணீங்கன்னா இந்த கண்ணெல்லாம் தெளிவா இருக்குமே இப்போ கண் தெளிவா இருக்குதா உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் அப்போ இதுதான் உண்மை அந்த காலத்துல வந்து கண்களால் கோள்களை பாத்துருக்காங்க இல்லையா அந்த காலத்துல அந்த நிலைக்கு நம்ம போயிடலாம் இதுதான் இந்த உயர்ந்த நிலை நம்ம வயரம் கிடைச்சிருச்சு இதை பயன்படுத்திக்கணும் என்ன பண்றது இந்த இந்த பைத்தியக்கார மனம் எப்படியோ ஏதோ ஒரு வகையில கீழே தள்ளி விட்டுரும் இந்த மனம் இருக்கே ஏதோ சாப்பிட வச்சு பல்லெடுக்கி வச்சு நம்மளை கேவலப்படுத்தி விட்டுரும் ரகசியமே இந்த உயிர் தான் உடல் தோன்றுவதற்கு முன்பாகவே உயிர் தோன்றி விட்டது பாடி வர்றதுக்கு முன்னாடி உயிர் வந்தாச்சு பாடி வந்ததுக்கு அப்ப உயிர் வராதுங்க பாடிக்கு முன்னாடியே உடலுக்கு உடல் தோற்றத்துக்கு முன்னாடி உயிர் தோற்றம் வந்துருச்சு இந்த உயிர் போட்டங்கிறது எனர்ஜில வச்சுக்கலாம் எனர்ஜி சக்தி ஆற்றல் ஒளி வெப்பம் மின்சாரம் என்னோட வச்சுக்கலாம் அது போய் இந்த பாடிக்குள்ள இந்த உடலுக்குள்ள போய் போது அது போய் அந்த இன்ட்ராக்ட் பண்ணது உள்ள போய் என்னவோ பண்ணது அதுதான் அந்த கட்டமைப்பு தான் நம்ம வந்திருக்கோம் அது ஒரு முடிவு பண்ணிருக்கு அதுக்குள்ள மனதையும் வேற வச்சு அனுப்பிச்சிருக்குது அது நம்ம பரிணாமத்தில் நமக்குதான் அது கொடுத்துருக்கோம் மற்ற எதுக்குங்க அதனாலதான் விலங்குகள் வந்து முன்னேற முடியாது நீங்க விலங்குகள் மேல நேசிக்கிறது முட்டாள்தானா விலங்கை நேசிப்பதெல்லாம்

தேவையில்லாத இடத்துல உப்பு இருக்க கூடாது இது யாருங்க முடிவு பண்றாங்க இதெல்லாம் உடம்ப முடிவு பண்றது நம்ம முடிவு பண்றது இல்ல அப்ப என்னதான் குறைச்சாலுமே இந்த நேற்று அவர் ஆராய்ச்சி பண்ணிருக்காரு திரும திருமாறன் எல்லாம் நார்மல் அப்படின்னு சொன்னிருக்கு நேத்து காணலி போன பாத்திருப்பீங்க அப்பீங்கல்ல போடுறதெல்லாம் பரவாயில்ல இருந்தாலும் அப்ப நடக்கிற வகுப்புலயும் அப்பயும் எடுத்து நான் காப்பி பண்ணி போட்டுறேன் அப்பா நேற்று நினைச்சு பார்த்திருக்காரு எல்லாம் நல்லா இருக்காங்க நேற்று முழு நல்ல கட்டுப்பாடோட போயிருக்காரு அதாவது இந்த முழு கட்டுப்பாட்டு இருப்பதுனால் உள்காரணங்கள் மரணமே இல்லை நரம்பு நரம்பு சிதைஞ்சு போகுது சதை சிதைஞ்சு போகுதுன்னு ராஜீவ் காந்தி சொன்னாங்க ஆனா இப்ப அவரு டைரி வந்துருச்சே அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்ட்டாரு அப்ப உள்காரணங்களால் மரணம் இல்லை அப்ப ஏன் செய்யக்கூடாது அதான் கேள்வி இதை புரிச்சிக்கொரு இது வந்து இப்போ நம்ம இந்த வகுப்பு நடத்துறவங்க வகு வகுப்பை பார்க்க பார்க்கிறவருக்கு இவ்வளவு விஷயம் இருக்கான்னு அவங்க உடல் சரி மூணாவது பாயிண்ட் உடல் விண்வெளி சக்தியில் வாழ்வதால் எந்த நோயும் அண்டுவதில்லை உள் காரணங்களால் மரணம் இல்லை இது அட்டமா சித்திகளுக்கு அடிப்படை அட்டமாசித்துக்கு அடிப்படை பேஸ் இந்த கெமிஸ்ட்ரி இதுதான் அந்த ப்ராசஸ் ஆகும் ஆரோக்கியம் வாழுகின்ற பொழுது அடுத்த நிலைக்கு மாறு நீங்க அடுத்த நிலைக்கு போகாது உணவு வாங்கிட்டே அது அந்த இருந்தம்னா இருக்க அடுத்த முன்னேற்றத்துக்கு போகாது அதாவது என்னன்னா யோகம் வந்து பரிணாமத்தை துரிதப்படுகிறது அதாவது இது மெல்ல போ அதாவது பரிணாமம் மெல்ல போறத யோகம் வந்து விரைவுபடுத்துது ரெண்டு சேருது பரிணாமம் வந்து மெல்லத்தான் போகும் பரிணாமம் வந்து மெல்லத்தான் போகும் ஆனால் இது என்ன பண்ணது தெரியுமா யோகம் நாம் செய்யற முயற்சி கொஞ்சம் துரிதம் எக்ஸலேட்டர் பண்ணி கொஞ்சம் வேகப்படுத்துது ரெண்டும் செய்யறப்போ நம்ம என்ன பண்றோம் பலகோடி ஆண்டாக வெள்ளமா போறத வேகப்படுத்தி நாம் என்ன பண்ணனும்னு அதை பண்ணிக்கலாம் சிறு வயதிலே ஆரோக்கியத்தை பெற முடியும் சிறு வயதிலேயே ஞானத்தை பெற முடியும் பானங்காயும் எடுத்துக்காட்டியிருக்கு ஆஹ் சொல்லுங்க இப்போ எனக்கு இந்த இது காலில நிறைய பொக்களமா ஜாஸ்தியா வருது சாரி

உள்காரங்கள மரணம் இல்லை இதுதான் அட்டமசித்துக்கு அடிப்படை நூத்தி இருபத்தொன்னாம் பக்கம் மேல மேலே உள்ள செய்திகளுக்கு அடிப்படை ஆதாரங்கள் டாக்டர் அருணாண்டுகள் தேரி அப்புறம் மூடனூர் திருக்குறள் அப்புறம் சூரியமலை சுப்பிரமணியர் சன்னதி இங்கெல்லாம் வந்து இருந்திருக்காங்க அதுக்கப்புறம் என்னுடைய உடம்பு ஆராய்ச்சி செய்யப்பட்டது எப்ப ஆராய்ச்சி பண்ணப்பட்டது இதெல்லாம் ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பிளட் பிளட் எடுத்து செக் பண்ணியிருக்காங்க மன்னார்குடி ரோட்டரி சங்க நிறுவனம் சார்பில் அவர்கள் செலவில் டாக்டர் சி குமார் அவர்கள் மேற்பார்வையில் என் உடல் தொண்ணூத்தி நாலு என்று மருத்துவ பரிசோதனைக்கு உட்பட்டப்பட்டுள்ளது தொண்ணூத்தி நாலு பிளட் சுகர் கரெக்டா இருக்கு எல்லாம் பிளட் சுகர் எல்லாம் உலகத்தில் உணவு பஞ்சயம் என்பது கிடையாது உலகத்தில் உணவு பஞ்சம் என்பது கிடையாது மனிதன் காற்றின் நீரை மட்டும் உட்கொண்டு அதிக ஆரோக்கியத்துடன் வாழ முடியும் இதுவே ஆண்டு செய்தது நூத்தி இருபத்தி ரெண்டு மேலே முறை அரசியலும் குருகுல முறை கல்வியும் உலகத்தில் ஏற்பட வேண்டும் உற்றநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யாமல் அற்றை தவத்திற்குறு ஒரு உற்றநோய் பிறவி நோயை பிறவி நோய் பிறவிலே ஏற்பட்ட உற்ற நோய் பிறவிலே ஏற்பட்ட பசி என்ற நோய் சுத்தமான மடித்தோல் தனக்கு வேண்டிய சக்தியை காற்றிலிருந்தும் கோள்களிலிருந்தும் பூமி வாய்ப்பில் இருந்தும் மனவளக்கலை மன்றம் மனவளக்கலை பாகம் இரண்டு பக்கம் பதினைஞ்சு ஆசிரியர் வேதத்திரி மகரிஷி காற்றலுடன் காற்றிலும் நைட்ரஜன் இருந்தும் சூரிய ஒளியிலிருந்தும் ஒசோன் ஹெல்த் சிஸ்டம் பேஜ் நம்பர் அறுபது அவரும் சொல்றாரு கொள்கிறது சூரியனிலிருந்தும் எடுத்துக் கொள்கிறது காற்றை மீறி மட்டும் உணவாக கொண்டு எப்போதும் வாழும் யோகிகள் பலமுறை என்னுடைய எடை தொண்ணூத்தி நாலில் இருந்து தொண்ணூத்தி மூணில் இருந்து தொண்ணூத்தி நாலு அறுபத்தி நாலு கிலோ வரை பெரும்பாலும் நீராகாரத்தில் மூலமே குறைத்திருக்கிறேன் என் உயரம் அஞ்சு புள்ளி எட்டு வயது ஐம்பத்தஞ்சு அஞ்சு அப்ப முப்பத்தி ஒண்ணு தொண்ணூத்தி அஞ்சு எட்டு அறிக்கை உம் காற்றை நீரையும் மட்டுமே உணவாக கொண்டு எப்போதும் வாழுதல் யோகிகள் முறை தங்களுடைய நான் அப்ப தொண்ணூத்தி நான் இயற்கை உணவு நான் வந்துட்டேன் அப்பதான் நான் இயற்கை உனக்கு போறேன் இயற்கை தொண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரெண்டுல இயற்கை உணவு போயிட்டு இருக்கேன் அதுலயே நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் நான் ஏழு வருஷம் இயற்கை உணவு இருந்துட்டு இருந்தேன் அந்த பசியை கட்டுப்படுறது தெரியல இந்த நீரை அருந்த செய்தி எந்த புத்தகத்திலேயும் கிடையாது எங்கேயும் கிடையாது அங்கதான் திருவள்ளுவர் தான் நீரை மருந்தாக அருந்திருக்கிறார் நியமத்தில் முதல் விதி அகத்தூயுமே முடி முதல் விதி நீர் உணவு முறைங்கிறது யாருக்குமே தெரியாது தண்ணீரை குடிக்கிறோம் போறோம் வரமே தவிர அது மெல்ல மெல்ல குடிக்கணுங்கிறது அந்த அறிவே நமக்கு ரெண்டாயிரம் ஆண்டு எந்த எந்த யோகின்னு தெளிவாச்சு சொல்லி கொடுக்கலன்னு தெரிய ஐம்பது க கையில எல்லா படத்துல பார்த்தா கையில கமண்டல் வச்சிருப்பாங்க அதெல்லாம் செய்து ரைட் அது எதுக்கு குடிக்கிறான் எப்போ குடிக்கிறான் எந்த நேரத்துல குடிக்கணும் அது தெரியாது நமக்கு எவனும் எழுதவும் இல்ல வள்ளுவரை தவிர எவனும் எழுதல வள்ளுவர் கூட ஆராய்ச்சி என்ன வள்ளுவர் காலம் வந்து வெண்ப காலம் செயல் வடிவ காலம் செயல்படிக்காக தான் சுருக்கமாத்தான் சொல்லுவாங்க என்னது சுருக்கமா ஆஹ் அந்த அளவுக்கு உனக்கு அறிவு இருக்கும் நீ இப்ப இருக்கிற உடைய இப்ப பேசுறதுனால பிரயோஜனம் இல்ல அந்த சொல்லை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அறிவு இருந்திருக்கும் அப்ப அறிவுல மக்கள் இருந்திருக்குறாங்க அப்ப சரியா செஞ்சுருக்கறாங்க இப்ப பிற மதிப்பெண் கல்வி வந்து மனசமா போச்சு ஊழல் பெருத்து போச்சுங்கய்யா ஒன்னும் பண்ண முடியாது ஊழல் பெருத்து போச்சு எங்க பார்த்தாலும் பொய்யும் பொற்றாட்டம் பெருத்தி போச்சு வெள்ளக்கார முறை இருக்கு சரி முடிச்சுக்கலாம் சுத்தமான தனக்கு வேண்டிய சக்தியை பெற்றுக்கொள்கிறது கொள்கிறது நேரையை நீரையும் உணவாக கொண்டு எப்போது வாழுதல் யோக முறை தங்களுடைய மேலான கவனத்திற்கே மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உண்ணி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது குரல் அருந்தியது அற்றது என்ற இரண்டு சொற்களும் தண்ணீருக்கு மட்டுமே பொருந்தும் அற்றது போற்றி உணர் என்று சொல்லப்பட்டிருப்பதால் தண்ணீர் உடம்பில் இருந்து அற்று போகாமல் தொடர்ந்து அருந்தி கொண்டிருந்தால் ஒன்பதை தள்ளி போட முடியும் என்று கொள்ள வேண்டும் கொண்டிருந்தால் கொஞ்சம் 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 கொஞ்சமா அந்த அற்று போகாமல் இருந்தால் என்ன தீராம கொஞ்சம் பார்த்துக்கொள்னு அர்த்தம் சிறிதளவு வயிற்றில் அந்த மருந்து எப்படி தெரியுமா அர்த்தம் மருந்துன்னா இன்னொரு பொருளுக்கு கொஞ்சோன்னு அர்த்தம் மஞ்சன்னா கொஞ்சோன்னு அர்த்தம் அந்த கொஞ்சம் கூட நான் புரிஞ்சிக்கணும் இந்த இடத்துல மருந்துக்கு வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க ஏதோ ஒரு பொருளை சொன்னாங்கன்னா கொஞ்சம் மருந்துக்கு வாங்கிட்டு வா மருந்துக்கு வாங்கிட்டு இலவசமா குடுத்துருவாங்க மருந்துக்கு தேன் சாப்பிட மருந்துக்கு மோர்மெண்ட் ஆஹ் கொஞ்சம் மருந்து மாதிரி ஊத்து அப்படின்னு அர்த்தம் கொஞ்சோன்னு அர்த்தம் அப்படின்னா தண்ணீரே அருந்துனாவே கொஞ்சமா குடின்னு அர்த்தம் நீ வந்து அந்த இந்த அதான் இப்படி இதெல்லாம் நீயா சிந்திச்சு கற்பனை என்ன பண்றது இது எடுத்தாலும் ஒரு லிட்டர் வேணுங்கிற அப்படி என்ன பண்ணு தண்ணி தான் கூட ஒரு லிட்டர் சாப்பிட்டு வாங்கி அது முட்டாளிட்டான் அது வச்சுக்க அப்படியே கர்ப்பு எது நாற்பது பெரிய புடிக்க மாதிரி எண்ணெய் குடிக்காது ஒரே வெங்காயம் வேலை செய்யாதது அகத்துமைய பண்ணாமல் எதுவே வேலை செய்யாது அப்படியே ஜூஸ் அடிக்கிறது அப்படியே போய் பிரி புட்டி கேட்ட இந்த இறங்கி அடிக்கிறது தூண் அடிக்கிறது எல்லாம் அருவருப்பு அருவறுப்புற எல்லா அருவருப்பான வேலையும் நான் பண்ணி பாத்துருந்த நமக்கு தெரியல இங்க நம்ம ஒரு பன்னிக்குட்டி மாதிரியே போயிட்டு இருந்திருக்கிறோம் நமக்கு வழிகாட்டுறதுக்கு ஆளே இல்லை அப்புறம் இடஒழி தொழில் வெங்கடேஷன் மட்டும் கிடைக்கலன்னு நமக்கு ஒண்ணுமே தெரியாது தமிழ் படிச்சதுனாலும் தெரியாது அறிவியல் படிச்சதுனாலும் தெரியாது காட்டு முண்டா காட்டு முண்டா மாதிரி மாதிரிதான் பண்ணி குட்டி வாழ்க்கை நிச்சயமா எவ்வளவு கேவலமா நடந்திருக்கிறோம் தின்பது இனப்பெருக்கம் செய்வது அப்படின்னு வேற என்ன ஆஹ் பட்டணத்தார் சொல்லுவாரு தின்பதும் இனப்பெருக்கம் செய்வதை தவிர வேறொன்றும் அருகிலின் பராபரங்க தவிர அது பட்டணத்தார் பாடம் எல்லாம் படிச்சீங்கன்னா ரொம்ப நம்மளை வந்து திருச்சி மேஜர்வாரு பட்டினத்தார் பட்டினத்தார் பாடல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சகிப்பு சகிப்பு தன்மை ரொம்ப அதிகமா இருக்கணும் சகிப்பு தன்மை அதிகமா இருக்கும் படிச்சீங்கன்னா அவ்வளவுதான் மண்டைய குழம்பு சரி ஆஹ் அது நமக்கு அதே நமக்கு ஒப்பீடு பண்ண முடியாது இப்ப எல்லாம் அவங்க மனதை பத்தி அவங்க அந்த அந்த கேவலமா நடக்கிற பண்புகளை பத்தி எழுதுறாங்க அது இயற்கையிலேயே அப்படி இருக்க மாட்டேன் ஒழுக்க கேடுங்கிறது இயற்கையிலேயே இருக்குது ஒழுக்க கேடுங்கிறது படிக்கும் போது வந்திருக்கு கூட வந்திருக்குது ஆமா ஆமா அது எதுக்கு அப்படி இப்போ படைக்கணும்னே தெரியல மேற்கண்ட மூன்று புத்தகத்திலும் உள்ள கருத்துக்களை அதாவது அருணா டெக்ரேட் புத்தகம் ஹியூமன் பாடிசி அயர் மிஷின் அப்புறம் அருணா டெக்ரேட்டனுடைய புக்கு இதெல்லாம் சேர்ந்து பாக்குறப்ப நமக்கு இது தெரியுது அப்ப திருக்குறள் அடிப்படையே திருக்குறள் தாங்க திருக்குறளும் அருணா அருணா டெக்ரேட்டனுடைய ரெண்டு குறிப்புகளும் ரெண்டு முக்கிய இந்த மூணு தான் ரொம்ப உலுக்கி எடுத்திருக்குது மேற்கட்ட மூன்று புத்தகத்திலும் உள்ள கருத்துக்களை திருக்குறள் இந்த மூணு தான் ஆகார தண்ணீர் மட்டுமே இத்துடன் என் தொழிலை நான் வழக்கம் போல் செய்து வருகிறேன் வெளியூர் செல்லும் பொழுது என் குடிநீரையும் நான் என்னோட எடுத்துக்கொள்கிறேன் உண்ணா நுன்பு ஆரம்பித்தவுடன் சில நாட்களுக்கு உடல் உண் சுத்தம் சிறுநூறு மூலம் வெளிப்படும் அதாவது உண்ணாண் நுன்பு ஆரம்பித்தவுடன் சில நாட்களுக்கு உடல் உண் சுத்தம் சிறுநீர் மூலம் வெளியேறும் பிறகு வயிற்றில் மூக்கசு வந்து படிந்து தண்ணீர் தண்ணீர் குடித்தவுடன் வாந்தி எடுக்க வைக்கும் அதாவதுங்க நீர்பயிற்சி செய்யறப்ப என்ன நாள்ல இந்த வாந்தி வந்து எடுக்கிற மாதிரி அது பழைய விஷயம் தங்கும் அங்கதான் கவனிக்கணும் அப்ப நீங்க ரெண்டு நாள் பண்ணி இந்த வாந்தி எடுக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்ப இந்த புண்ணு வேகமா ஆரியதுன்னு நினைக்கிறேன் சரியா நீர் குடித்தவுடன் வாந்தி எடுக்க வைக்கும் அப்போது வேக வைத்த கீரை காய்கறி அப்ப சாப்பிட்டா போகுது உண்டால் உண்டால் உணவுப்பாலை முழுவதையும் சுத்தப்படுத்தி விடலாம் குடிநீர் வயிற்றில் எப்பொழுதும் தங்கியிருப்பது போல் பார்த்து கொண்டால் தொந்தரவு உண்டாகாது திருக்குறள் மூலநூல் கொடுத்த தைரியத்தில் மனிதன் காற்றின் நீரையும் மட்டுமே உட்கொண்டு அதிக ஆரோக்கியத்தில் வாழ முடியும் இதுவே ஆன்றோர்கள் செய்தது குடவலை முறை அரசியலும் குருகுல முறை கல்வியும் உலகத்தில் ஏற்பட வேண்டும் இதோட நிறைவு செஞ்சுக்கலாங்களா நன்றி なんです、ね。